கோவில் முன்னே கூடி நின்று கோட்டி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். கோவில் முன்னே கூடி நின்று கோட்டி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம். திருமேனி தரிசனம் நிர்மால்யமாகவே கண்டு கிரிதரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். திருமேனி தரிசனம் நிர்மால்யமாகவே கண்டு கிரிதரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோவில் முன்னே கூடி நின்று கோட்டி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். சந்தன காப்பு கழற்றி தைலம் பூசி கொண்டு நிற்கும் நந்த கோபாலனே நமஸ்காரம் செய்கின்றோம். சந்தன காப்பு கழற்றி தைலம் பூசி கொண்டு நிற்கும் நந்த கோபாலனே நமஸ்காரம் செய்கின்றோம். கோவில் முன்னே கூடி நின்று கோட்டி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். எண்ணெய் ஸ்நானம் செய்து கையில் வாழைப்பழத்தோடு நிற்கும் கண்ணா உன் பாதத்தில் நமஸ்காரம் செய்கின்றோம். எண்ணெய் ஸ்நானம் செய்து கையில் வாழைப்பழத்தோடு நிற்கும் கண்ணா உன் பாதத்தில் நமஸ்காரம் செய்கின்றோம். கோவில் முன்னே கூடி நின்று கோட்டி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். கூடம் கூடமாக பாலை அபிஷேகம் செய்யும் வேளை கோவிந்தனே உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கூடம் கூடமாக பாலை அபிஷேகம் செய்யும் வேளை கோவிந்தனே உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோவில் முன்னே கூடி நின்று கோட்டி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். கொண்டை மயில் பீலி மின்ன மஞ்சள் பட்டு கட்டி கொண்டு குழலூதும் கிருஷ்ணா நமஸ்காரம் செய்கின்றோம். கொண்டை மயில் பீலி மின்ன மஞ்சள் பட்டு கட்டி கொண்டு குழலூதும் கிருஷ்ணா நமஸ்காரம் செய்கின்றோம். கோவில் முன்னே கூடி நின்று கோட்டி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். தெச்சி மந்தார துளசி தாமரை பூமாலை சாத்தி அச்சுதனே உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். தெச்சி மந்தாரம் துளசி தாமரை பூமாலை சாத்தி அச்சுதனே உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். திவ்ய நாமம் சொல்லிக் கொண்டு ஸ்ரீவேலியில் சுற்றி வந்து ஸ்ரீதரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். திவ்ய நாமம் சொல்லிக் கொண்டு ஸ்ரீவேலியில் சுற்றி வந்து ஸ்ரீதரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். தீராவினை தீர்த்து வைத்து கோரும் வரமளித்திடும் நாராயணா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். தீராவினை தீர்த்து வைத்து கோரும் வரமளித்திடும் நாராயணா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம்.